ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு முப்பத்தி நாலு ஆகுது. இன்றைக்கி சீக்கிரமாக காலையிலே லாகின் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் ஒரு ஆர்டர் கூட வரலை. மொத்தமாக எவ்வளோ நேரம் வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம். ஸோ இப்போ தான் லாகின் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்திருக்கேன். அதே மாதிரி சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோன்னா இல்லை என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஏடிபி ஒன்று தான் உட்காந்துட்ருக்கேன். ஸோ ஏடிபிக்கு ஆப்போசிட்டில் இருக்க பெட்ரோல் பங்க் இது. ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ மதியம் பன்னெண்டரை ஆகுது, பன்னெண்டு இருபத்தஞ்சி. ஸோ இவ்வளோ நேரம் இருந்தோம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ஆர்டர் தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் கிட்டே இருந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஆர்டர் தான் பார்த்துருக்கோம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வந்துச்சு. ஸோ இன்றைக்கி ரொம்ப டல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் தொண்ணூத்தாறு ரூபாய் தேவை ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஆர்டருக்காக பார்த்தீங்கன்னா ஏ டு பி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆனால் ஆர்டர் வந்த மாதிரி இல்லை. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆகியும் ஆர்டர் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்தீங்கன்னா சித்ரா காபி ஃபார் இங்கே வந்து டீ குடிக்க வந்திருக்கேன். ஒரு டீ ஒரு சமோசா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா. ஒரு டீ பதினஞ்சு ரூபா, சமோசா பத்து ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ரெண்டு முப்பத்தொம்போது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் இன்சென்டிவ் இன்சென்டிவ் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா தேவை ரெண்டாவது இன்சென்டிவ் முடிக்கிறதுக்கு. ஆனால் ஒரு சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாகின் பண்ணி மொத்தமாக ஒரு ஆறு மணி நேரம் ஆறு ஆர்டர் தான். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆர்டருங்கிற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஆகுது. நாம் இப்போ ரெண்டு இன்சென்டிவ் முடிச்சிட்டோம். ஆனால் இது ரொம்ப லேட்டு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் லாகின் பண்ணது எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எட்டரைக்கே லாகின் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஏழரை மணி நேரம் இருந்திருக்கும் லாகின்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆர்டர். ஸோ இப்போ தான் ரெண்டாவது இன்சென்டிவ் முடிக்கிறோம். ஸோ வீட்டுக்கு போகலாம் முடிவு பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு டீ ஒரு எக் பஃப் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு மேலே நம்ம இருந்து ஓட்டணும் அப்படின்னாக்கா மூணாவது இன்சென்டிவ் முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் அப்படி இருந்தாலுமே முடிக்க முடியுமாங்கிறது ஒரு டவுட்டு தான். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே காலேஜுக்குலாம் ஒரு மாதம் லீவுன்னு கேள்விப்பட்டேன். அதனால் லாகின் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஓட்டுறாங்க. ஸோ ஆர்டர் வந்து நமக்கு கம்மியாக தான் வரும். அதனால தான் நண்பர்களே வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஓட்டுனதுக்கான இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருச்சு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வந்துருக்கு. நம்ம வந்து ரெண்டு இன்சென்டிவ் தான் முடிச்சிருந்தோம். அதுக்கு வந்து நூற்றி பத்து ரூபா வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இன்சென்டிவ்ங்கிறது எப்போ ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஓட்டுறோம் அப்படின்னா மொத்தமாக கணக்கு பண்ணி நாளைக்கு காலையில் எட்டு மணிக்குள்ளே போடுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து இன்சென்டிவ் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இன்றைக்கி நம்ம ஓட்டுனதுக்கான இன்சென்டிவ் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து ஆர்டர் கம்மி தான். ஸோ நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நாளைக்காச்சும் சீக்கிரம் முடிக்க முடியுதான்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணுறேன். திருவண்ணாமலை தான் ஸ்விக்கி ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ திருவண்ணாமலையிலேருந்து வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னாக்கா கமெண்ட்டில் ஒரு ஆய் சொல்லுங்கள். ஸோ ரொம்ப பாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரி, ரொம்ப thanks friends, பாய்.